ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெபேக்காவுடைய திருமணம், அதாவது எங்கள் அத்தையுடைய பேத்திக்கு. இதான் மண்டபம் பாருங்கள். நான் உள்ளே போயிட்டு மிச்சத்தை எடுத்து அனுப்புகிறேன். ரொம்ப பணக்காரெல்லாம் இல்லை எங்கள் அத்தை வீடு. ஆனால் ஏழையாக இருந்தாலும் கடவுள் எதை ஃபிக்ஸ் பண்ணுறாரோ அதுதான் அமையும். மண்டபத்தை பாருங்கள், செம்மையாக இருக்குது. வாங்க, நான் இன்னும் ஃபுல்லாக எடுத்து அனுப்புகிறேன். இதான் மண்டபத்துக்குள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே மண்டபம் தான், கல்யாண மண்டபம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து டைனிங், சாப்பாடு ஹால். செம்ம பெருசு. ஏழையாக இருந்தாலும் நாலு பேருக்கு சொல்லி வந்து ஆசீர்வதிச்சு நடக்கிற அந்த திருமணத்துக்கு நிரந்தரமான ஒரு அங்கீகாரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லையா? இந்த இடத்துல ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க. சாப்பாடு முடிஞ்சு. சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மணமக்களை வாழ்த்துங்க. கடவுள் எது சித்தம் வச்சுருக்காரோ அதுதான் நடக்கும்ன்றது இந்த திருமணத்தில் நான் உணர்ந்தேன். ஏன்னா நம்மளுடைய சித்தம் எதுவுமே இல்லை. இதான் சாப்பாட்டு ஹால், டைனிங் ஹால். அப்புறம் இதான் வந்து கெஸ்ட்டுங்க தங்குறதுக்கு ரூம் அட்டாச்சு, பாத்ரூம் எல்லாமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.